தமிழ் சினிமாவில் இப்போ ஒரு ட்ரெண்டு போயிட்டுருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு படம் தியேட்டர் ரிலீஸ் ஆகும், அந்த படம் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் நல்லா இருக்காது. ஒரு சின்ன நடிகரோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நடிகர் நடிச்சிருப்பார், படத்துக்கு பெரிய ஓப்பனிங் இருக்காது. படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல படம் அப்படின்னு ரிசல்ட் வரதுக்குள்ளே படத்தை தியேட்டர்லேருந்து தூக்கியிருப்பாங்க. ஆனால் அதே படம் சில பல வாரங்களுக்கு பிறகு ஓடிடியில் ரிலீஸ் ஆகும். அப்போ அந்த படத்தை பார்த்த ரசிகர்கள்லாம் பயங்கரமாக கொண்டாடுவாங்க. ஓ, என்ன படையா, இந்த படத்தை தியேட்டரில் பார்க்காம விட்டுட்டேன், தயவு செஞ்சு இந்த படத்தை தியேட்டரில் ரீலீஸ் பண்ணுங்கள், நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு பயங்கர பாசிட்டிவாக விமர்சனம் பண்ணுவாங்க. ஓடிடியில் அந்த படம் வந்து வேறு லெவலில் ஹிட் ஆகிடும். இதற்கு பல படங்களை உதாரணம் சொல்லலாம். அதே மாதிரி அப்படியே உல்டாவும் நடக்கும். தியேட்டர் ரிலீஸாக இருக்கும், சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கும் படம். ஆனால் பாருங்கள், ஓடி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் படம் இவ்வளோ கேவலமான படமா, யோ இந்த படம்லாம் எப்படியா ஓடிச்சு அப்படின்னு ரசிகர்கள் அந்த படத்தை சீன் பை சீன் கிழிச்சு தொங்க விடுவாங்க. இதுக்கு உதாரணமாக சொல்லணும்னா நம்ம dhanush நடித்த raayan படத்தை சொல்லலாம். raayan தியேட்டரில் பார்த்தீங்கன்னா நம்ம ரகுமானோட சாங்ஸு, பிஜிஎம்மு, பில்டப்பு, பீலா இதெல்லாம் வச்சு ஓப்பனிங்கை கொண்டு வந்து தியேட்டரில் அந்த கூஸ்பம்ஸ் வைபை கொடுத்து எப்படியோ ஹிட் ஆகிட்டார் dhanush அவர்கள். அந்த படம் 156 கோடிக்கு மேலே கலெக்ஷன், மாபெரும் வெற்றி படம். ஆனால் அதே படம் ஓடி ரிலீஸ் ஆகும்போது ரசிகர்லாம் லாஜிக்னா கிலோ என்ன விலைன்னு dhanush கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கிழிக்க ஆரம்பித்தாங்க. அது கூட பரவாயில்ல, பயங்கரமாக ட்ரோல் பண்ணவே ஆரம்பித்தாங்க. ஸோ இது ஒரு பக்கம் நடந்துச்சா, இப்போது மீண்டும் Dhanush மாட்டிக்கிட்டாரு. எப்படி raayan டைரக்டர் Dhanush அதே மாதிரி இந்த படத்துக்கும் டைரக்டர் dhanush தான். ராயனாச்சி தியேட்டரில் நல்லா ஓடிடுச்சு, ஓடிடியில் மாட்டிக்கிச்சு. ஆனால் dhanush இயக்குன இந்த படம் தியேட்டர்லேயும் பெருசாக போகலை, ஓடிடிலையும் வச்சு செய்கிறாங்க. என்ன படம்னா nilavukku en mel ennadi kobam அப்படிங்கிற படம் தான். இந்த படத்தை அவருடைய அக்கா மகனை வச்சு அவர் இயக்குனார். இந்த படம் துள்ளுவதோ இளம் மாதிரி ஒரு அற்புதமான காதல் கதையாக இருக்கும், ரசிகர்களுக்கு வேறு லெவலில் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும்னு நினச்சாங்க. ஆனால் படம் தியேட்டரில் பார்த்தவங்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சுது. கூடவே டிராகன் வந்து அடிச்சு நொறுக்கிடுச்சு, அதை விட்டுருவோம். இப்போ இந்த nilavukku en mel ennadi kobam ஓடிடி ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்த எல்லாருமே பயங்கரமாக அந்த படத்தை கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. Dhanush ஓட ஸ்க்ரீன் பிளே, டயலாகு, டைரக்ஷன் இது எல்லாத்தையும் பயங்கரமாக வச்சு செய்கிறாங்க. குறிப்பாக மேக்ஸிமம் எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே பாருங்கள் dhanush சார், உங்கள் அக்கா மகனுக்கு மேலே உங்களுக்கு அதிக பாசம் இருந்தால் உங்கள் அக்கா மகனுக்கு நீங்கள் ஏதாவது பண்ண நினச்சா குச்சி மிட்டா, அதுக்கப்புறம் வந்து பாப்கார்ன், இந்த குழந்தைங்க என்னென்ன ஆசைப்படுமோ அதெல்லாம் வாங்கித்தாங்க. ஆனால் அதுக்குன்னு இந்த neek மாதிரியான படம் எடுத்து எங்களை நோகடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கலாய்க்க ஆரம்பிச்சாங்க. இதே மாதிரி இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த ஏழை பணக்காரன் டைலாக்கு. ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா 20-30 வருஷம் பண்ணிட்டுக்கிற பார்த்தீங்களா, இவர் வந்து ஏழையாக இருப்பார், எதிரி வந்து பணக்காரனாக இருப்பான். அப்போ எதிரி அப்பா சொல்லுவார், நீ வேணால் பணக்காரனாக்கலாம், நான் ஏழை, ஏழை தான் என்றைக்குமே கெத்து, நல்லவன், நான் நிம்மதியாக தூங்கிடுவேன், இப்படிலாம் பேசுவார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதெல்லாம் எடுபடாது. ஆனால் dhanush அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போவும் அதே மாதிரியான டயலாக்லாம் வச்சுருக்காரு. ஏன் dhanush கூட அந்த மாதிரி ரஜினியை ஃபாலோ பண்ணி நிறையா டயலாக் பேசி ஹிட் அடிச்சுக்காரு, வேலையில்லா பட்டதாரி மாதிரி. ஆனால் இப்போ இந்த படத்துக்கெல்லாம் அது சுத்தமாக செட் ஆகலை. ஹீரோ சரத்குமார் மிகப்பெரிய பணக்காரர், அவரை பார்த்து இந்த ஏழை பணக்காரன் வசனம் பேசுகிறாரு, ரொம்ப ரொம்ப அமைச்சர்த்தனமாக இருக்குன்னு பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க. ஸோ ஓடிடிலையும் இந்த படம் வச்சு செய்கிறாங்க. dhanush அவர்கள் இனிமேலாவது சுதாரிப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.